ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோபுரத்துக்கு நான் தான் பெயிண்ட் அடிக்க போகிறேன். நான் அடித்த பிறகு உங்களுக்கு அப்படி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த விநாயகர் உங்களுக்கு வீடியோ ஏற்கனவே போட்டிருப்பேன். இந்த விநாயகருக்கு நான் தான் அடிக்க போகிறேன் பெயிண்ட்டு. பார்த்துட்டு அடிக்கிறதுக்கு கொண்டுட்டேன். ட்ரெஸ்ஸு பெயிண்ட்டு தான் கோல்டு. இப்படி இருக்க கோபுரத்தை நான் அடித்த பிறகு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ பண்ணி காட்டுறேன். இந்த பட்டி வச்சாச்சு. இதுக்கு பிறகு ப்ரேமர் அடிச்சுட்டு தான் கோல்டு பெயிண்ட் அடிக்கணும். பட்டி வச்சாச்சு பாருங்க. மேலே தான் ரொம்ப கிராக்காக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேமர் அடிச்சிட்டேன். ப்ரேமர் அடிச்சுட்டு இதை காய விட்டுட்டு தான் கோல்டு அடிக்கணும். சுற்றி அடித்தாச்சு ப்ரேமர். இது கொஞ்சம் காய விட்டு தான் கோல்டு போடணும். நான் கோல்டு போடக்குள்ள கோல்டு போட்டோன்னு நான் உங்களுக்கு வீடியோ இது பண்ணுறேன். இந்த பெயிண்ட்டு தான் அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு வீடியோ பண்ணி காட்டுறேன். வெறும் கலசத்தை கலர்ப்பு தான் அடிச்சுட்டு வரேன் பாருங்கள். அடிச்சுட்டு ஃபுல்லாக இது பண்ணுறேன். கலசத்தை என்ன அடிக்க இப்படி இருக்குது. கலசத்தை மாற்றி அடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிறேன், இப்போ தான் கோல்டு அடிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. அடிச்சுட்டு நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு கோடு அடிச்சிட்டேன். கலசத்துக்கு பாருங்கள் அடிச்சிருக்கு. ஒரு கோடு போட்டாச்சு. இன்னும் ரெண்டாவது கோடு போடணும். சுற்றி அடிச்சாச்சு பாருங்கள். அழகாக இருக்கான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இது கூலிக்கு எடுத்து செய்யலை, இது எங்கள் பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயில். இது நான் தான் வாங்கி அடிச்சிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தான் இந்த பெயிண்ட் வாங்கிட்டு வந்து அடிக்கிறேன் விநாயகருக்கு. ஒரு கோடு போட்டு முடிச்சாச்சு. இந்த கலசத்துக்கு இதுக்கும் போட்டுட்டேன். இன்னும் ரெண்டாவது கோடு போடணும். கோடு அடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோபுரத்துக்கு அந்த கலசத்துக்கும் இதுக்கும் நான் தான் அடித்தேன். செகண்ட் கோடு அடிச்சுட்டு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.